Salem G A Land Market சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் நிலங்கள், வீடு, வீட்டு மனைகள் வாங்கவும் விற்கவும் தாங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நிலங்களில் லாபகரமாக முதலீடு செய்வதற்கான ஆலோசனைகளை பெறுவதற்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மேலும் தாங்கள் விற்பனை செய்ய இருக்கும் நிலங்களின் பேரில் அவசர பண உதவி தேவைப்பட்டாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, விற்பனைக்கு வந்திருக்கிற ஒரு வீட்டு மனை நிலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சேலம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து முத்துநாயக்கன்பட்டி போகிற வழியில் பாகல்பட்டி ஏரிக்கரை பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் MVS நகர் வீட்டுமனை பிரிவில் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுமனை பிரிவு சுமார் ரெண்டாயிரம் வீட்டு மனைகளை கொண்டது. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த வீட்டுமனை நிலம் தெற்கு பார்த்த வீட்டுமனையாக அமைஞ்சிருக்கு. மொத்தம் ஆயிரத்தி இரநூறு சதுரடிகள் கொண்டது. முப்பது அடி அகலமும் நாற்பது அடி நீளமும் கொண்ட வீட்டுமனையாக அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுமனை பிரிவிலிருந்து நடந்து போகிற தூரத்திலேயே government hospital, petrol bunk, Saint Joseph women college, government ஸ்கூல்னு எல்லா வசதியும் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுமனை பிரிவிலிருந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே சேலம் பெரியார் யூனிவர்சிட்டிக்கு போயிடலாம். ஒரு கிலோமீட்டர் தூரத்துலேயே டிபிசி பாலிடெக்னிக் காலேஜ் இருக்குது. இந்த வீட்டுமனை பிரிவில் இப்போ தான் நிறைய வீடுகள் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. சீக்கிரத்திலேயே வீட்டுமனைகளோட விலை அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் சொந்தமாக ஒரு வீட்டுமனை நிலம் வேணும்னு ஆசைப்படுறவங்க உடனடியாக இந்த வீட்டுமனை நிலத்தை வாங்கி வைக்கலாம். ஆயிரத்தி இரநூறு சதுரடிகள் கொண்ட இந்த வீட்டுமனை நிலத்தோட விலை மொத்தமாக பன்னிரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய்ன்னு சொல்லியிருக்காங்க. விலை பெருசாக குறைக்க மாட்டாங்க. விலை பேசும்போது செட்டில்மெண்ட்டை பொறுத்து கொஞ்சம் விலை குறைய வாய்ப்பு இருக்குது. நல்ல மேட்டுப்பாங்கான செம்மண் பூமி, அழகான ஒரு சூழ்நிலையில் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுமனை நிலம் பிடிச்சிருந்தா, இந்த வீட்டுமனை நிலத்தை பற்றி மேலும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.